அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஏக இறைவனின் அமைதியும் சமாதானமும் என்றென்றும் நம் அனைவர் மீதும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். அன்பான தாய் தமிழ் உறவுகளே, இப்போது நம்ம பார்த்து கொண்டிருப்பது பூர்வகுடி தமிழர்கள், இலங்கையைச் சேர்ந்த இந்த குடும்பத்தார்கள் வேளாங்கண்ணியை நோக்கி வேலூர்லேருந்து சென்று கொண்டிருக்கும்போது டிஆர் பட்டணத்தில் சந்தித்து இவர்களை நாம் இப்பொழுது சில கேள்விகளோடு அவர்கள் வாழ்க்கையில் நடந்த சில சுவாரஸ்யமான விஷயங்களை பகிர்ந்து கொள்ள இருக்கிறார்கள். அனைவரும் பார்த்து இவர்களுக்காக பிரார்த்தனையும் செய்யுங்கள், அவர்கள் வாழ்க்கை சிறப்படைவதற்கு இன்ஷா அல்லாஹ். அண்ணே, நீங்கள் சொல்லுங்கண்ணே, உங்களுக்கு சொந்த ஊர் ஸ்ரீலங்காவா? ஸ்ரீலங்காலேருந்து இங்கே எப்போ வந்தீங்க? 90ல் வந்தீங்க. 90ல் வந்ததுலேருந்து அகதி முகாமில் தான் இருக்கீங்க. இன்னும் அங்கீகாரம் கொடுக்கல. தமிழ் பேசக்கூடிய பூர்வகுடி தமிழர்களாக இலங்கையில் வாழ்ந்த நீங்கள் சண்டைக்கு பிறகு இங்கே வந்து அகதி முகாமிலே இருந்து கொண்டிருக்கீங்க. இன்னும் உங்களுக்கு அங்கீகாரம் கொடுக்கல. ஆனால் வட மாநிலத்திலேருந்து வரவங்களுக்கெல்லாம் இங்கே ஓட்டு உரிமை கொடுத்து அங்கீகாரம் கொடுக்குறாங்க.
அது தெரியல என்னன்னு.
இல்லை இல்லை, கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அதுதான் இப்போ பெரிய பிரச்சனையாக போயிட்டுருக்கு. ஆனால் இலங்கையும் தமிழ்நாடும் ஒன்றா இருந்தது ஒரு காலத்தில். அந்த குமரிகண்டங்கிறது கடலில் மூழ்கிய பிறகு இதில் பிரிவு ஏற்பட்டது. இடையில கடல் ஒரு 13 கிலோமீட்டர் கடல் இல்லையா? அதுக்கு பிறகு இலங்கையின் தனியாக போயிடுச்சு. தமிழ்நாடு, இலங்கை, தமிழ்நாடு, பாகிஸ்தான், பங்களாதேஷ் இது எல்லாமே சேர்ந்தது தான் இந்தியாவோ ஆரம்ப காலகட்டத்தில் இருந்தது. அப்போ அரசர்கள் மன்னர்களுடைய ஆட்சியாக இருந்தது. ஆனால் பூர்வகுடி தமிழர்கள் தான் ஆரம்பத்திலேருந்து இலங்கை இருந்தது. ராவணனுடைய ஆட்சி காலத்தில் தான் தமிழ் பேசக்கூடிய மன்னர்கள்லாம் ஆண்டது இல்லையா? அதற்கு பிறகு தான் சிங்களர்கள் வந்து குடியேறியது இல்லையா? சரி, இப்போ நீங்கள் வேலூரில் 30 ஆண்டுகளாக இருந்து அங்கீகாரம் பெறாமலே இருக்கீங்க தமிழ்நாட்டில். இது குறித்து சீமான் அண்ணனுக்கோ இல்லை மற்ற கட்சிகளுக்கோ எதுவும் கோரிக்கை வச்சுருக்கீங்களா?
இல்லை, வந்து கதை பேசியிருக்கிறாங்க. பேசிட்டு நாங்களும் சொல்லியிருக்கிறோம், போயிருக்கிறாங்க.
சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ யார் ஆட்சிக்கு வந்தால் உங்களுக்கு அங்கீகாரம் கிடைக்கும்?
எது வந்தாலும் கொடுத்தா நல்லது.
அப்படி பார்க்குறீங்க, யாரையும் குறை சொல்வதா இல்லை.
பிரச்சனை இல்லை, கொடுத்தா நல்லது.
சிறப்பு சிறப்பு. உங்களுடைய நல்ல மனசுக்கு, அதாவது கடவுள் வந்து இறைவன் வந்து நல்லவர்களை சோதிப்பான், கெட்டவர்களுக்கு அதிகமாக கொடுப்பான், ஆனால் கை விட்டுருவான்னு சொல்லுவாங்க. அது உண்மைதான்.
எங்கட தலைமுறை இல்லைன்னாலும் பிறந்த பிள்ளை, இங்கே பிறந்த பிள்ளைகளுக்காவது கொடுக்கணும். இங்கே பிறந்த பிள்ளை
இல்லை இல்லை, உங்கள் எல்லாருக்குமே அங்கீகாரம் கிடைக்கும். அண்ணன் சீமான் வந்தால் அந்த நம்பிக்கை எங்களுக்கும் இருக்குது. ஏன்னா தமிழ்நாட்டை நேசிக்கக்கூடியவன் தமிழனாக இருந்தால் மட்டும்தான். இப்போ என் வீடு இருக்குன்னா அதை நான் ஒழுக்கமாக பார்த்துக்கணும், அதை நான் பராமரிக்கணும், அது மேலே நான் ரொம்ப என்ன இது என் வீடு அப்படிங்கிற அக்கறை என் வீட்டு அந்த வீட்டுக்காரங்களுக்கு தான் இருக்கும். அந்த மாதிரி இந்த நாட்டை சேர்ந்தவங்களுக்கு தான் இந்த நாட்டை பற்றிய ஒரு ஆர்வமும் ஒரு பிடிப்பும் இருக்கும். அந்த பிடிப்பு இல்லாதவர்கள் ஆள்வதனால தான் தமிழ்நாட்டில் மட்டும்தான் மற்ற மாநிலத்தை சேர்ந்தவங்க ஆள்றாங்க. ஆனால் அவங்க வந்தாரை வாழ வைக்கும் தமிழர்கள் அப்படின்னு ஒரு பழமொழி உண்டு. நம்ம வந்தாரெல்லாம் வாழ வச்சோம். வாழ வச்சது மட்டும் இல்லாமல் ஆள வச்சு நம்ம அழகும் பார்த்தாச்சு. இனிமையாவது தமிழன் ஆளணும் அப்படிங்கிற ஒரு சூழலினால இன்னைக்கு நாம் தமிழர் கட்சின்னு அண்ணன் சீமா வந்து போராடி கொண்டு இருப்பது மட்டும் இல்லை, தொகுத்து போனாலும் விடாமுயற்சியாக இருந்து இன்னைக்கு மண் வளத்தை, நீர் வளத்தை, மலை வளத்தெல்லாம் காக்கக்கூடிய ஒரு கூட்டமாக இளைஞர்களை இன்னைக்கு வீரியமான முறையில் செயல்பட்டு வச்சிருக்கிறார்.
அவர் தான் போறாரு.
இன்னைக்கு நீர் வளம் குறையாமல் இருக்குதுன்னா பண்ணை மரங்கள் வெட்டப்பட்டது, ஆனால் இன்னைக்கு வளர்க்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி இப்போ நீங்கள் எல்லாம் ஒரே குடும்பத்தை சேர்ந்தவர்கள் இல்லையா? குழந்தையும் அழைச்சிக்கிட்டு வேலூர்லேருந்து வேளாங்கண்ணி நடந்து வந்துட்டு இருக்கீங்க. எத்தனை நாளாக வந்துட்டு இருக்கீங்க?
நாங்கள் 15ல் கிளம்பினோம்.
15ஆம் தேதி கிளம்புனீங்க.
இப்போ இன்னைக்கு
10 நாள் ஆகுது, 11 நாள் ஆச்சு இன்னையோட. இன்னும் 2-3 நாள் பாக்கி இருக்கா கொடியேற்றத்துக்கு? கொடியேற்றத்துக்கு போய் சேர்ந்துடணும். அது சரி. தம்பி உங்கள் பேர் என்ன?
வருண் வருண் கிரிஷ்.
ஆ, வரு கிரீஷ். உங்கள் பேர்? கோபின்சன். உங்கள் பேர்?
ரோஹித்.
ரோஹித். ஜான்சன்.
அற்புதமேரி. அற்புதமேரி.
அற்புத மேரி, மாஷா அல்லா, மேரி அம்மாவுடைய பேர் வச்சிருக்கீங்க. அருண்குமார்.
கீர்த்தி.
கீர்த்தி.
லக்ஷி.
லக்ஷி. சஞ்சய்.
அருள்ராஜ்.
அருண்ராஜ்.
அருள்ராஜ்.
அருள்ராஜ். உங்கள் பேர் என்ன?
மெந்தீஸ்.
மந்தீஸ். அம்மா உங்கள் பேர்?
ராணி.
ராணி. மகாராணி மாதிரி இருப்பீங்க இன்ஷா அல்லா இனிமே. பையன் பேர்?
ஜெய்சன்.
டைசன்.
ஜெய்சன்.
ஜெய்சன். இன்ஷா அல்லா. சரி, வரக்கூடிய இன்னும் 3 நாள் 29 கொடியேற்றம். கொடி ஏற்றி கொடி இறக்குற வரைக்கும் இருப்பீங்க.
இல்லை, கொடி ஏற்றினோம் அண்டு நாங்கள் கிளம்பிட்டோம்.
ஆ, கொடி ஏற்றுற வரைக்கும் இருந்துட்டு.
நாங்கள் பர்மிஷன் அவ்வளோ நாளைக்கு தான் எடுத்திருக்கோம்.
ஓ, நீங்கள் வெளியில் வர்றதுக்கு பர்மிஷன் வாங்கிட்டு வரணும்.
எடுத்து
ஆ, அப்படிப்பட்ட ஒரு நிலையில தான் இருந்துட்டு இருக்கீங்க.
பர்மிஷன் எல்லாம் கிடைக்குது.
உங்களுக்கு எல்லாம் கிடைக்குதா?
இல்லை, அதெல்லாம் பிரச்சனை
ஆ, சுதந்திரமாக இருக்கிறீங்க, வேற எந்த குறைபாடும் இல்லை. ஆ, இப்போ 30 வருஷமாக இருக்கீங்க.
ஆனால்
உங்களுடைய பெண்கள் திருமணம் பண்ணுவது போவதெல்லாம் உங்களுக்குள்ளேயே தானா?
பண்ண இல்லை இல்லை, வெளியிலையும் பண்ணல.
ஆ, பண்ணிக்க முடியுதா?
அதெல்லாம்
ஆ, அங்கே முஸ்லீம்களும் இருக்கிறாங்களா இல்லை முஸ்லீம்?
முஸ்லீம் முகாமில் இல்லை, எங்கள் முகாமில் இல்லை, வேற முகாமில் இருக்கு.
நான் முகாம்காரங்க, இலங்கைக்காரங்க.
ஆ, இருக்கிறாங்க முஸ்லீம்களும். ஆ, ஆனால் இங்கே தமிழ்நாட்டில் திருமணம் பண்ணிக்கிறதுலாம் அனுமதி இருக்குது. ஆ, அப்படி உங்கள் முகாமுக்கு வந்து ஏழை பெண்களை பார்த்து நம்ம திருமணம் பண்ணிக்கிறதுக்கெல்லாம் வசதி வாய்ப்புகள் அது.
எந்த குறையும் இல்லை.
ஆ,
இருந்தாலும் அந்த உரிமை இல்லாததான் ஒரு பிரச்சனை.
அந்த உரிமை கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். மாதா வேண்டிக்கிங்க.
அதுதான்.
நானும் இறைவன்ட்ட பிரார்த்தனை பண்ணுறேன். கண்டிப்பாக உங்களுக்கான அங்கீகாரம் கொஞ்சம் லேட்டாக கிடைக்கிது, அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. ஏன்னா வெற்றி பெறுவது என்பது நேர்மையாக வாழக்கூடியவனுக்கு கொஞ்சம் நேரம் ஆகும்.
இல்லையா? இப்போ அண்ணன் வந்து எத்தனை வருஷமா 3 எலெக்ஷனை சந்திச்சும் அவர் தனிச்சு தான் நிற்கிறாரு. அதுதான் அவருடைய வெற்றியே. இன்னைக்கு அவருக்கு பிறகு வரக்கூடிய இளைஞர்கள் அந்த உறுதியோடு நிற்கணும். நின்று இன்ஷா அல்லாஹ் நாம் தமிழர் கட்சி வெற்றி பெற்றதா அப்படின்னாக்கா ஒரு மாற்றம் ஏற்படும் இன்ஷா அல்லாஹ். எல்லாரும் நல்லவிதமாக போயிட்டு வாங்க. ரொம்ப சந்தோஷம் உங்களை சந்திச்சதில்.